வணக்கம்ப்பா. உடல் பருமன் ஜாஸ்தியாக இருக்குது, உடம்புல கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்குது, தொப்பை இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு அஞ்சு பூண்டு பல் எடுத்து நல்லா நல்லாவே தட்டிடணும். நைய நசுக்க தட்டி ஒரு டம்ளரில் போட்டு கொதிச்சுக்கிட்டு இருக்க வெந்நியை தூக்கி அதில் ஊற்றணும்ப்பா. ஊற்றி அதில் ஒரு ஒரு பத்து சொட்டு நல்லெண்ணெய் விடணும். ஏன்னா பூண்டு வந்து வயிற்றை புண்ணாக்கிரும்னு ஒரு சிலர் சொல்லுவாங்க. இது நல்லெண்ணெய் வந்து அதை தடுக்கும். அதுக்காக தான் பத்து சொட்டு நல்லெண்ணெய் ஊற்றி கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு குடிக்கிற சூடு வந்த பிறகு நீங்கள் அதை வடிச்சிட்டு நீங்கள் அந்த தண்ணியை சூடாக குடிக்கலாம். குடித்த பிறகு அந்த பூண்டு பல் நல்லா காரமெல்லாம் அடிக்காது, நல்லா மென்று நீங்கள் சாப்பிட்லாம். இப்படி நீங்கள் தொடர்ந்து நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுற நாள் இவ்வளவு நாள் அவ்வளவு நாள்லாம் கணக்கு கிடையாது. உங்களுக்கு எவ்வளவு நாள் உங்களுக்கு இது திருப்திப்படுதோ, உங்களுக்கு உடம்பு பிரச்சனையெல்லாம் குறையுதோ அது வரைக்கும் நீங்கள் குடிச்சிக்கிட்டே வாங்க. அவ்வளோ நல்லதுப்பா, தொப்பை நல்லா குறையும்.